இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
அவரவர் வாழ்க்கை எழுதிய பிறகு ஒரு பைய கூட எனக்கு பாட்டு எழுத கூப்பிடலை. ஆனால் கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போனாமல் எழுதுனதுக்கு அப்புறம் 10 பேர் கூப்பிட்டான் ஒரே நேரத்தில். ஒரு மிகப்பெரிய இதிகாசமே அவர்களை பற்றி எழுதலாம். வளர்ந்த பிறகு அந்த இயக்குநர்களை பக்கத்திலேயே வச்சுக்கிறது இல்லை யாருமே, ஏனே தெரியல. உதவி இயக்குநர்களுக்கு உதவி செய்வதற்காகவே முதல்ல ஒரு 50,000 ரூபாய் அதில் போட்டு வச்சிருந்தேன். கேட்கும்போது காசு இல்லைன்னா என்ன பண்றதுன்னு. ஒருவனுடைய அங்கீகாரத்தை பங்கு போட்டுக் கொள்ளாதீர்கள். பெண்கள் கூட்டம் குறைவாக இருக்கும், கொஞ்சம் பார்த்துருங்க. என்ன நினைச்சுக்கிட்டீங்க, அடுத்த கிருஷ்ணனாவே ஆக்கிட்டாங்க போல இருக்கு ஒட்டு மொத்தமா. எல்லாருக்கும் வணக்கம். இந்த மேடை முதல்ல நெகிழ்வான ஒரு மேடையாக பார்க்குறேன். ஏன்னா கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு பிறகு அன்பு சகோதரர் அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்களோடும் திருச்சி வேலுசாமி அண்ணன் அவர்களோடும் அமர்ந்த அந்த நினைவுகள் வந்து தஞ்சை அண்ணன் மா நடராஜனுடைய அந்த கலை இலக்கிய நாட்களில் தமிழும் இலக்கியமும் அரசியலும் சினிமாவும் ஒன்றாய் பிணைந்து உட்கார்ந்திருந்த அந்த மேடை இனி எங்கு கிடைக்குமோ என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் படைப்பாளன் என்ற இந்த திரைப்படத்தின் மூலம் அந்த நிகழ்வை நினைவு கூறுகிற விதமாக ஒரு மேடை அமைத்து கொடுத்ததற்காக படைப்பாளருடைய இயக்குனர், தயாரிப்பாளர், அந்த ஒட்டுமொத்த குழுவுக்கும் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நிறைய பேர் வந்து அந்த படைப்பாளனுடைய கதை எனக்கு முழுசாக தெரியாது. இதில் இரண்டாவது பாடல் உதவி இயக்குநர்களை பற்றி ஒரு பாடல் வேண்டும் அப்படின்னாங்க. அதுக்கு எழுதுவதற்கு நம்ம நிறைய இருக்குது, இன்னும் அதிகமாக எழுதலாம். ஒரு மிகப்பெரிய இதிகாசமே அவர்களை பற்றி எழுதலாம். அதுக்கு அந்த பாடல் எழுதினேன். ரொம்ப நாள் கழித்து எழுதின பாடலுக்கு இசையமைத்தது வந்து ஒரு பெரிய பிரமிப்பாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ உள்ள இசையமைப்பாளர்களை 80% பேர் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் ஆர்கனைசராக தான் இருக்காங்களே தவிர கம்போசராக இல்லை. ஆனால் ஒரு பாடலுக்கு இசையமைக்கிற தன்மை ஒரு நல்ல கம்போசருக்கு இருக்குது. அப்படி ஒரு இளைய தலைமுறைகளிடமிருந்து இந்த இசையமைப்பாளர் வந்திருக்கிறார். அவரை பாராட்ட வேண்டியிருக்கிறது. எனக்கு முன்பு பேசிய அன்பு சகோதரர் கார்த்திக் சொன்னார், ஒரு துள்ளல் பாடல்களுக்குள்ள வந்து கவிஞர்களுடைய அடையாளம் தெரியாது, ஆனால் கருத்து சொல்கிற பாடல்கள் அடையாளம் தெரியுங்கனார். உங்களுக்கு தெரியுமா கார்த்திக், அவரவர் வாழ்க்கை எழுதிய பிறகு ஒரு பைய கூட எனக்கு பாட்டு எழுத கூப்பிடலை. ஆனால் கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போனாமல் எழுதுனதுக்கு அப்புறம் 10 பேர் கூப்பிட்டான் ஒரே நேரத்தில். இங்கே பூக்கடைகளை விட கருவாட்டு கடைகளுக்கு வாசனை அதிகம், வேறு வழி இல்லை. ஏன்னா வியாபார தலமாக இருக்கிறது. அதனால வேண்டி கவலைப்படாதீங்க. ஒரு 10 பாட்டுக்கு ஒரு பாட்டு நல்ல பாட்டு கிடைக்கும், நம்பிக்கையோடு இருங்க. ஏன்னா அவரவர் வாழ்க்கை கொடுக்காத உச்சத்தை கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா கொடுத்துச்சு.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே கொடுக்காத உச்சத்தை சும்மா சும்மா பாட்டு கொடுத்துச்சு. ஒரே ஒரு ஊரில் ஒரே ஒரு அம்மா அப்பா கொடுக்காத உச்சத்தை மாம்பழமா மாம்பழமா கொடுத்துச்சு. இப்படி ஒவ்வொன்றும் அடுக்கிக்கிட்டே போகலாம். 3000 பாடல்களில் ஒரு 10 பாட்டு தான் வியாபாரமான பாட்டு. ஆனால் அந்த வியாபாரமான பாடல்கள் தான் சினேகனுக்கு அடையாளம். இப்போ கூட தோழி கூப்பிட்டாங்க, பெண்கள் கூட்டம் குறைவாக இருக்கும், கொஞ்சம் பார்த்துருங்க. என்ன நினச்சிக்கிட்டீங்க, அடுத்த கிருஷ்ணனாவே ஆக்கிட்டாங்க போல இருக்கு ஒட்டு மொத்தமா. அப்பனா இன்னுமே விழாவுக்கு வரப்பல இருந்தா ஒரு 10 பெண்களை வர சொன்னாதான் வருவேன்னு சொல்லிட்டு ஒரு கட்டளை போட வச்சிருவீங்க போல இருக்கு. ஏன்னா ஒரு எதுக்கு இதை சொல்றேன்னா, இந்த படைப்பாளர்களை பற்றி பேசும்போது இந்த பாட்டு கேட்ட உடனே எனக்கு நிறைய விஷயங்கள் இங்கே வந்துச்சு. என்னன்னா, ஒரு அங்கீகாரத்துக்காகத்தான் இங்கே வந்து எல்லாருமே ஓடி கொண்டு இருக்கிறோம். இந்த உலகத்துல என்ன தெரியுங்களா பஞ்சம்? நான் எல்லா இடத்துலையுமே சொல்றது என்னன்னா, தண்ணீர் பஞ்சமோ சோத்து பஞ்சமோ வேலை பஞ்சமோ இல்லை. ஒருவனுடைய அங்கீகரிக்க ஒருவருடைய ஆளுமையை இன்னொரு அங்கீகரிக்கிறதில் பஞ்சம் இருக்கிறது. மனசறிஞ்சு பாராட்டுறது கிடையாது. கூட இருக்கும்போது உதவி இயக்குநர்கள்ட்ட எல்லா வேலையும் வாங்கிக்கிறாங்க. இந்த கதை இந்த படத்துல என்ன சொல்ல போயிருக்காருன்னு தெரியாது, தீர்வு சொல்லியிருக்காரா, இதுதான் நடக்குதுன்னு சொல்லி நிதர்சனமா சொல்லி மக்கள்கிட்ட முடிவு எடுத்துங்கன்னு சொல்லியிருக்காரா, இல்லை இந்த வேறு ஒரு கோணத்துல சொல்லியிருக்காரா தெரியாது. ஆனால் கூட இருக்கிற அந்த கஷ்டப்படும் போது துணி துவைச்சு கொடுத்துட்டு, சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு, சைக்கிள் மிதிச்சுக்கிட்டு மணிக்கணக்கில் காத்துந்துட்டு உதவி இயக்குநர்களுடைய அந்த வாழ்க்கையை நான் நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் வளர்ந்த பிறகு அந்த இயக்குநர்களை பக்கத்திலேயே வச்சுக்கிறது இல்லை யாருமே. ஏனே தெரியல. 100ல 80% இயக்குநர்கள் வச்சுக்கிறதுல. ஒருவேளை இவங்க மைனஸ் எல்லாம் தெரிஞ்சதுனால வச்சுக்க மாட்டேங்கிறாங்களான்னு தெரியல. சரி, ஓகே, அவங்ககிட்ட வாங்கின அந்த ஆளுமைக்கு ஒரு இது கொடுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் பார்க்கும் போதெல்லாம் எங்கேயோ ஒருவன் தனியாக நடந்தாலோ யாரோ ஒரு உதவி இயக்குனர் ஏதோ ஒரு கனவுல தானே நடந்து எவ்வளவு கனவுகளை சுமந்து கொண்டிருப்பான். அப்படிங்கிறதுனாலதான் அந்த பாட்டை வந்து எங்களுடைய கனவு ரொம்ப பெருசு நீளம் அப்படின்னு சொல்லி எழுத ஆரம்பிச்சது. அண்ணன் சீனு அவர்கள் பேசுனது கூட அவ்வளவு சோகம் வேண்டாம்னாரு. ஆனால் கண்ணீரையும் சில இடத்தில் பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது, கட்டாயமாக இருக்கிறது. இங்க சந்தோஷம் மட்டுமே வாழ்க்கை இல்லை. ஏன்னா 1000 சந்தோஷங்கள் தராத அனுபவங்களை ஒரு சொட்டு கண்ணீர் துளி தருகிறது. ஏன்னா அந்த கண்ணீருக்கு அவ்வளவு மதிப்பு இருக்கிறது. ஈஸியாக எழுதுற முடியாது எல்லாருமே. அதனால வேண்டி எவ்வளவு வலி இருக்குன்னு தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய அம்மா இறந்த போது எனக்கு 12 மணிக்கு எனக்கு தகவல் வந்துச்சு. ஆனால் எனக்கு உடனே தஞ்சாவூருக்கு பஸ்ஸு போகிறதுக்கு அப்போல்லாம் கவர்மெண்ட் பஸ்ஸில் 113 ரூபா தான் டிக்கெட்டு. ஆனால் 74 ரூபா தான் கையில் இருக்குது. மீதி காசு காக்க எனக்கு யாருமே கிடையாது சென்னையில். அப்போ என்ன செய்கிறேன், கொஞ்சம் தூரம் நடக்கலாம், நடந்து போனால் டிக்கெட்டு குறையும் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து கிளம்பி ஏறத்தாழ நான் வந்து செங்கல்பட்டு வரைக்குமே நடந்து போயிட்டேன். அப்போ பேஜர் தான் கையில் இருந்துச்சு. அப்போ பரத்வாஜோடைய மேனேஜர் சொல்கிறாரு, எனக்கு ஒரு ப்ளீஸ் கால் மீ இமிடியேட்லி பாட்ஷான்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருந்துச்சு. உடனே போய் பக்கத்தில் ஒரு எஸ்டிடி பூத்தில் போய் பேசும்போது எங்கே இருக்கேண்ணா, ஊருக்கு போயிருக்கேண்ணே, அம்மா இறந்துட்டாங்கன்னு தகவல் வருது அப்படின்னு. எந்த இடத்துல இருக்கேண்ணே, காசியில் நடந்து போயிட்டு இருக்கேண்ணே. இது 2000ல் நடந்தது.
அதற்கு பிறகு நீ அங்கேயே இருன்னு சொல்லிட்டு ஒரு இருசக்கர வாகனத்தை எடுத்துட்டு வந்துட்டு மீதி காசு கொடுத்து என்னை கொண்டு வந்து செங்கல்பட்டுல பஸ் ஏற்றி விட்டு போனார். அந்த நிலைமை வரும்பொழுதெல்லாம் என்னை தேடி வர இயக்குநர்கள் சிரமப்பட்டு விடக்கூடாது என்பதனாலே அப்போ கொஞ்சம் நல்லா அதற்கு பிறகு 2000க்கு பிறகு நிறைய சம்பாதிக்க ஆரம்பித்தேன். நம்புறீங்களே இல்லையோ, விருகம்பாக்கம் IOP bank இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஒரு அக்கௌண்ட்டை தொடங்கி உதவி இயக்குநர்களுக்கு உதவி செய்வதற்காகவே முதல்ல ஒரு 50,000 ரூபாய் அதில் போட்டு வச்சிருந்தேன். கேட்கும்போது காசு இல்லைன்னா என்ன பண்றதுன்னு. நவநிதி கிருஷ்ணன் ஒரு மேனேஜர், இப்போ அவர் சிக்கிம்ல இருக்காரு, இன்னும் பேசுவார். இப்படி அந்த அவங்கள்ட்ட சொல்றது எல்லாமே எடுத்துட்டு போங்க, சம்பாதிக்கும் போது கொஞ்சம் அதில் கொண்டாந்து போடுங்க, இன்னொரு உதவி இயக்குனருக்கு அது உதவும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ஸ்கீமை நான் உற்பத்தி பண்ண ஏறத்தாழ 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபான்னு போட்டுக்கிட்டே இருக்கும். அது யாருமே கொண்டாந்து போட்டது இல்லை. ஆனா அப்ப சொன்னாரு நவநிதி கிருஷ்ணன், அந்த மேனேஜர் சொன்னாரு, உங்க நல்ல மனசு புரியுது எங்களுக்கு, ஆனால் வந்து நீங்க எதையுமே இந்த உலகத்துல வந்து அவங்க அவங்களுக்கு நியாயமா இருப்பாங்களான்னு தெரியாது. ஒருவேளை அந்த காலத்துக்கு அந்த காசு வந்த உடனேயே மனம் மாறிடும், உங்களை தேடி வரவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, உதவி பண்ணுங்க, இது மாதிரி ஒரு ஸ்கீம் பண்ணாதீங்கன்னு சொன்னதுனால தான் அந்த அக்கௌண்ட்டை தொடங்கினேன். எதுக்கு நான் இந்த கதையை சொல்றேன்னால், அவ்வளவு வழிகளை தாங்கி கொண்டு இருக்கிற உதவி இயக்குநர்கள் தான் இன்றைக்கு இயக்குநர்களாக மாறி இருக்கிறார்கள். எல்லாருமே அங்கிருந்து வந்தவங்க தானே. யாருக்கிட்டே கை நீட்டிக்கிட்டு யார்கிட்டயே வெளில வந்து ரோட்டுக்களில் டீ சாப்பிட்டுட்டு இன்னைக்கு ஒரு படம் ஜெயிச்சாச்சு, ஒரு பெரிய ஸ்டாருங்களை வச்சு பண்ணியாச்சுன்னா அடுத்த நாள் உங்களுக்கு வந்து ஆடிக்காரு கிடைக்குது அப்படிங்கிறனால வேண்டிய ஆகாயத்திலேருந்து குதிச்சலையே. என் மண்ணின் கதையும் மக்கள் கதையும் பண்பாட்டு கதையும் எடுத்துக்கொண்டு அதில் இருக்கிற அந்த வழிகளை பதிவு செய்யும் பொழுது அதிகமான மக்களுக்கு அது பாதிக்கப்படும் போது நீங்கள் மிகச்சிறந்த இயக்குநராக ஆகிவிடுகிறீர்கள். நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதனாலதான் சொல்றேன், இங்க வந்து சிந்துகிற கண்ணீர், சினிமாவில சிந்துகிற பொய்மையான கண்ணீர்களுக்கு மத்தியில் மெய்மையான கண்ணீராக நான் உதவி இயக்குநருடைய கண்ணீரை நான் இங்கே பார்க்கிறேன். அதற்காக இந்த படத்துல அந்த மாதிரி கருத்துக்கள் பதிவு செய்திருப்பார் என்று நம்புகிறேன். எனவே ஒருவனுடைய அங்கீகாரத்தை பங்கு போட்டுக் கொள்ளாதீர்கள். உண்மையான ஒரு அங்கீகாரம் அவனுக்கு போய் சேர வேண்டும் என்றால் தாய் உள்ளத்தோடு நீங்கள் வாழ்த்துங்கள், நீங்கள் வளருவீர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.